என்னோடு நூலும் இல்லை, என்னோடு வாழும் இல்லை, என்னோடு நூலும் இல்லை, என்னோடு வாழும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடினா. ஏ ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் ஏழும் போதுதான். யாராரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அண்ணன் கிளியே, உன் வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன். ஊராரா ஏத்தி விட்டு ஏறி நிற்கும் தன்னந்தனியே, அதை போல உன்னத்தானே நான் பார்க்கிறேன். வீதியோடு மோதி அடி தங்கச்சி, குடியாரே அண்ணே இவன் உன் கட்சி, பாட்டாலே சோகம் தீரும் அதனால பாடுறேன். ஏ ஊரு மதுரை பக்கம், ஏ பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் ஏழும் போதுதான். எல்லோருக்கும் வாழ்க்கை எண்ணம் போலே வாய்க்காதம்மா, வாய்க்காட்டி விட்டு தள்ளியே எங்கனும். வந்தாரே வரவில் வைப்போம், விட்டு போனா செலவில் வைப்போம், வேண்டாத பாரோ எல்லாம் ஏன் தாங்கணும். பூ பூத்ததெல்லாம் காயாகிறா, காயானதெல்லாம் கனியாகிறா, இதுக்காக வாடலாமா அதனால பாடுறேன். ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் ஏழும் போதுதான். நீ தூங்கு நிலவும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் கோழிதான். என்னோடு நூலும் இல்லை, பின்னோடு வாழும் இல்லை, என்னோடு நூலும் இல்லை, பின்னோடு வாழும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடினா. என் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் நான் போதுதான்.
நீ தூங்கும் நிலவும் தூங்கும் ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் கோழிதான்.
யாருமே நீங்கள் எடுக்கிறீங்களா? நான் சார்ஜ் இருக்கிற வரையும் லைவ் போடுவேன்.
வேற
வீடியோ போட எடுக்க மாட்டேன்.
வேற
எங்கள் அண்ணன் தூங்குறாப்ப.
வேற. ஹலோ. ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி. ஆ ஆ.
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி, காஞ்சியில் காமாட்சி, காட்சி விசாலாட்சி, காஞ்சியில் கா கருணை செய் சரஸ்வதியே. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐவர் நிலங்களிலே குறிஞ்சி அழைத்து ஆளக்கூடிய நம்பி மன்னனுக்கும் நங்க மகுடிக்கும் வளர்ப்பு மகளா வளர்ந்தவங்க என் பெயர் வள்ளி. இருந்தால் தமிழ் என்றால் அழகு, அழகு என்றால் முருகன். இப்படியாப்பட்ட முருகனை வணங்க வேண்டும். கந்த கடம்பா கதிர்வேலா சண்முகா சரவண முத்துக்குமாரா உன்னையே நம்பியிருந்தான் கூட இந்த வள்ளிக்கும் இந்த நாட்டு மக்கள் கருபுரிய வேண்டும். முருகனை வணங்க வேண்டும். முருகா அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அணுகினமும் சரணடை வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அணுகினமும் சரணடை வேலவா. வள்ளிமலை நாதனே பாவடி வேலனே,
வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே,
வர வேண்டும் மயில் முருகையனே முருகா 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 குமரா அழகான பழனி உன்னை அணுகிடமும் சரணடைந்தேனவா. வெள்ளி தேனே வெள்ளி வடிவேல் உள்ளத்தில் தோன்றுமே வெள்ளி மயிலேறி வேலன் வருவார் நெஞ்சம் காணுமே. வெள்ளி தேனே வெள்ளி வடிவேல் உள்ளத்தில் தோன்றுமே வெள்ளி மயிலேறி வேலன் வருவாய் நெஞ்சம் காணுமே. இளையாளும் ஆண்டவன் வேலவா, இளையாளும் ஆண்டவனே வேலவா, எழிலேனோ புவி பாட அருள்வாயா முருகா முருகா குமரா. அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அணுகிடமும் சரணடைந்தேன். நல்லதெல்லாம் கிளியாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் விலகி அருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் கிளியாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் விலகி அருகிட திருவருள் புரிவாய். உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 குமரா, உன்னை அணுகிடமும் சரணடைந்தேன் வேலவா. வள்ளிமலை நாதனே வள்ளிமலை நாதனே வர வேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா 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 முருகா. தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வணங்காம அந்த எல்லாம் உள்ள பரம்பரையில் வணங்கணும். ஆதியெல்லாம் மூத்தவளை அண்டமெல்லாம் காத்தவளை அந்த முத்து மாரியம்மனை வணங்கணும் அப்படின்னு பார்க்க போனா செல்லாத்தான் செல்ல மாரியாத்தான் சிந்தையில் வந்து அருகில் நாடு இல்லாத்தான்.
எங்கள் சிந்தையில் வந்து அருகில் ஆடி இல்லாத்தா.
கண்ணாத்தா உன்னை காணாத்தா,
கண்ணாத்தா எங்களை பாராத்தா,
இரு கண்களிலிருந்து என்ன பயன் என்று சொல்லடி ஆத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி ஆத்தா.
எடுத்து பாராட்டா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா இல்லாத்தா.
செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அருகில் ஆடி இல்லாத்தா. தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறித்துக்கிட்டு,
தென்னை மர தோப்பினிலே தேங்காய படுத்துக்கிட்டு
தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறித்துக்கிட்டு தேடி வந்த உந்தனையே இல்லாத்தா.
தேடி வந்த உந்தனையே நில்லாத்தா.
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை தீர்த்துக்கிட்டு
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூட தீர்த்துக்கிட்டு
மனமார வாழ்வு கொடி மாரியாத்தா. இது மனம் இறங்கி வாழ்த்து வீடு மாரியாத்தா.
உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாராட்டா.
ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்ல நீயாத்தா.
செல்லாத்தா
என்ன மாரியாத்தா.
எங்கள் சிந்தையில் வந்து அருகில் ஆடி இல்லாத்தா.
பசுமால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு,
பசும்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பசுமால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புட்டினில ஊத்த வந்தோம் மாரியாத்தா.
புட்டினில ஊத்த வந்த மாரியாத்தா.
புட்டினில ஊத்த வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி, நீ பாம்பாக மாறியவள் மாறாக வாழ் மனமாற வாழ்வு கொடு மாரியாத்தா. இது மனம் திறந்து வாழ்த்து வீடு மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாராட்டா. இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் சொல்ல தெரியாத்தா.
செல்லாத்தா மாரியாத்தா
என்ன மாரியா இசையில் வந்து அருகில் ஆடி இல்லாத்தா.
அருகில் ஆடி இல்லாத்தா.
கண்ணாத்தா உன்னை காணாத்தா.
கண்ணாத்தா எங்களை காணாத்தா.
இரு கண்களிலிருந்து என்ன பயன் என்று சொல்ல நீயாத்தா.
மாதா கருமாரி மாதா
கருமாரியாத்தா, அருள் ஆத்தா கருமாரி ஆத்தா அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகமாயி. அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகமாயி. அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகமாயி. இப்படி எல்லாம் இருந்தா கூட நம்பி மன்னனுக்கு நங்கை ஏழு ஆம்பளை பிள்ளை இருந்தா கூட அவங்களுக்கு ஒரு கவலை. என்ன கவலைன்னா, எவ்வளவு சொத்து தொகை இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு பொம்பளை பிள்ளை இருக்கிற மாதிரி வராது. அதான உண்மை.
ஆமா.
பொம்பளை பிள்ளைகளே முருகப்பெருமான் அருளால வள்ளிக்கிழங்கு தோண்டிய பக்கத்துல கண்டெடுத்தனால வள்ளின்னு பேர் வச்சாங்க.
ஆ, என்ன ரேட்டுங்க?
அதே நேரத்துல தாய் தகப்பன் சொல்ற விஷயம் தான் சொல்ல முடியும், எல்லா விஷயமும் சொல்ல முடியாது. இப்ப என்ன காரணத்துக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, முருகப்பெருமான கல்யாணம் பண்ணிக்கிறக்காக நான் வந்திருக்கேன். அவருக்காக ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா அவருக்காக பதிமூணு வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன். அவர் எப்ப வருவாரு அப்படின்னு வழி மீது வழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். எங்க மருமகனை முருகப்பெருமான நான் காதலிக்கிறேன், அவர் என்ன காதலிக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யலாம்?
சொல்லுங்க. போனை போட்டு கேட்க வேண்டியதானே?
நம்பரு
ஜீரோ நாலு மூணு மூணு ஒன்பது எட்டு பழனி கோவில் நம்பரு. முருகன் டங்குன்னு எடுப்பாரு போனேன்.
அப்படியெல்லாம் நம்பருமா இருக்கு.
ஆமா
அந்த காலத்துல புறாவை விட்டு தூது சொன்னாங்க. ஆனா இப்ப உள்ள காலத்துல நண்பன் சொல்ல தோழிகிட்ட சொல்லலாம்.
ஆமா,
இப்ப முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே திருமணம் முடிச்சாச்சு. நான் ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டு சக்கலாத்தி சண்டை வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
கண்டிப்பா வரும்ல. ஆமா,
அப்படி சண்டை வராதுன்னு நான் நினைக்கிறேன்.
அது எப்படி சொல்றீங்க கரெக்டா? அப்படி
விட்டு கொடுப்பது கெட்டு போவது கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, பெண்கள் எதை வேணாலும் விட்டு கொடுப்பாங்க. ஆனா வாழ்க்கையை மட்டும் பங்கு போட நினைச்சா சக்கலாத்தி சண்டை வரும். ஆனா என்ன காரணம், ஒரு வீட்டு சண்டை ஒரு வீட்டோட நடக்கணும். அப்ப முருகப்பெருமான நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம வீட்டு சண்டை நம்ம வீட்டோட நடந்தா ஒரு ஒரு வீட்டு சண்டை. நம்ம வீட்டு சண்டை அடுத்த வீட்டுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன ஆகும்?
அவ்வளவுதான்.
ஊர் சண்டை ஆயிரும். இப்ப சிவபெருமானுக்கு இரண்டு மனைவி, அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கா? அதே நேரத்துல விநாயகர் பெருமானுக்கு மூன்று மனைவி, அவங்களுக்குள்ளேயும் சண்டை வந்தது இல்லை. கிருஷ்ணனுக்கு எத்தனை மனைவி கணக்கே இல்லை, அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்தது இல்லையே. முருகப்பெருமானை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி சண்டை வரும்? நல்லதே சொன்னாலும் அதை ஏத்துக்கக்கூடிய பக்குவமான வயசு கிடையாது. இப்ப தாய் என்ன சொல்லுவா, முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே திருமணம் முடிச்சாச்சு, நீ கல்யாணம் பண்ணிட்டு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளோட வயசு என்ன சொல்லுவோம், நம்ம மனசை மாத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தாய் தந்தையோட அருமையும் பெருமையும் நல்லதே சொன்னாலும்.